ஹாய், என்னங்க ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சரி இன்னொரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த இடத்த பார்த்தோன்னே புதுசாக தெரியுதா? நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த வீடு காலி பண்ணியாச்சு. அது வந்து நாங்கள் கேரளாவில் இருந்தோம் இல்லையா, இப்போது சொந்த ஊருக்கே சொந்த வீட்டுக்கே வந்தாச்சு. இப்போ மறுபடியும் இங்கேருந்து தான் நாங்கள் வீடியோ எடுப்போம். நாங்கள் வீடியோ இந்த ஊரில் எடுக்கிறத அடுத்து கண்டினியூவாக நீங்கள் பார்க்கலாம். என்ன காரணம் ரீசன்கிறத வந்து சொல்ல முடியாது, சாரி. ரொம்ப வருஷமாக அங்கே இருந்தாச்சு இல்லையா, சரி பிள்ளைங்களை இங்கே வந்து படிக்க வைக்கலாம். இங்கே சொந்த வீடு இருக்குங்க, வேஸ்ட்டாக தான் கிடக்குது, வம்பா போகுதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். இன்னும் ஜாலியாக இங்கேருந்து வீடியோ பண்ணுறோம். இந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. இன்னும் திங்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரல, கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னும் இன்னும் திங்ஸ் வர வேண்டியது இருக்குது. வந்துட்டு வீட்டை ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஹோம் டூர் மாதிரி போடலான் இருக்கிறேன், பார்க்கலாம். இப்போ ஜாலியாக மாடியில் வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம். இப்போ மணி அஞ்சு அஞ்சரை இருக்கும், வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம். வீடியோ லென்த்து வீடியோ போடவே இல்லையா, சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சுற்றி காமிக்கிறேன். பேக்ரவுண்டை பாருங்கள். இங்கே ஒரு கிணறு தெரியுதாங்க. இந்த கிணத்துல நாங்கள் இப்போது ரெண்டு மூணு நாளாகவே வந்து தண்ணி மோட்டர்லேருந்து வருது, அதனால் ஜாலியாக குளிச்சிட்ருக்கோம். நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு தண்ணி தான், ஆனால் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். பார்த்தா தெரியும். நான் நாளைக்கு அதில் வந்து குளிக்கிற போது எடுத்து காமிக்கிறேன். இது ஃபுல்லாக நல்லாயிருக்கும் இடம். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பனைமரமாக இருக்கும் வரிசையாக. நல்லா கிளைமேட் பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட கேரளா மாதிரியான ஒரு கிளைமேட் தான் இருக்கும். சுற்றி பார்க்க நல்லாயிருக்கும். பச்சை பசேர்னு இருக்கு இல்லையா. இப்போ மழை கொஞ்சம் பெய்யறதுனால கூலிங்காக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னதான் இருந்தாலும் நம்ம சொந்த ஊருக்கு வந்து இருக்கிற சுகமே ஒரு தனி தான். அங்கே ஒரு ஜாலி, அங்கே ஒரு வாழ்க்கை நல்லா இருக்குன்னா இங்கே ஒரு விதமான வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. சரி பார்க்கலாம். இந்த ஊரில் வந்து நாங்கள் பெருசாக இருந்ததில்லை. நான் மேரேஜ் ஆனதுலேருந்தே கேரளாவிலேயே இருந்து பசங்களை அங்கேயே படிக்க வச்சு இருந்தாச்சா. இப்போ புதுசாக இங்கே வந்ததுக்கு காரணம் வந்து ஒரு நாள் சொல்கிறேன், ஒரு நாள் நாங்கள் சொல்கிறோம். இப்போதைக்கு திங்ஸ் எதுவும் வரல. நாங்கள் சும்மா டூர் போகிற மாதிரி கொஞ்சம் ஒரு பேக்கில் துணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆல்ரெடி இங்கே திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு கொஞ்சம், அதை வச்சு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் திங்ஸ் வர வேண்டியது இருக்குது. வந்து எல்லாம் செட்டப் பண்ணிவிட்டு ஒரு நாள் நாங்கள் வந்து ஹோம் டூர் போடுறோம். ஹாய் சொல்லு.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய். ஆ ஒரே ஜாலியாக தான் இருக்கும். என்னம்மா ஜாலியாக இருக்கா? அங்கே நல்லா இருக்கா, இங்கே நல்லா இருக்கா?
இங்கதான்.
இங்கே தான் நல்லா இருக்கு. ஏன் நல்லா இல்லை?
ஏன்னா அங்க அது
ம் ம்
ஒரே ஒரு வெளி வெளியே தான் இருக்கு. அதனால
அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் காம்பவுண்ட் போட்டு அவங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, வெளியே யாரையுமே பார்க்க முடியாது. இங்கே அப்படி இல்லை, ஃபுல்லாக ஜாலியாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மெயின் ரோடு, பஸ்ஸு லாரி போகிறது எல்லாமே இந்த ரோட்டில் பார்க்கலாம். காமிக்கிறேன். இந்த ஏரியா இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸு லாரி இது எல்லாமே மெயின் ரோடு, ஹைவே ரோட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஹைவே தான் எல்லா பஸ்ஸு, மெயின் பஸ் எல்லாம் இப்படி போகும். நம்ம வீட்டுக்கு வரணுன்னாலே இந்த ரோட்டு வழியாக பஸ்ஸு தான் போகும். இப்படி கூடி போகலாம். மெயின் ரோடு தான். நல்லாயிருக்குங்க, ஜாலியாக இருக்கும். நான் ஒரு நாள் ஃபுல் டூர் போடுறேன் டூர் போடுறேன் ஹோம் டூர் ஃபுல்லாக போடுறேன். இப்போ சும்மா வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம ஒரு வீடியோ லென்த்து வீடியோ போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் போட்டது தான். பாருங்கள், ஃபுல்லாகவே செமையாக இருக்கும். கிராமத்து வாழ்க்கைங்கிற மாதிரி நல்லாயிருக்கும். சரி, ஓகே, இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.